அதனால் தம்பி வந்து அவர் எடுத்து வைக்கிற கோட்பாடு கொள்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அப்புறம் பேசணும். இன்னும் அவர் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அவரை பேசாமல் அவர் படத்துக்கு அவர் தானே குரல் பதிவு பண்ணுறாரு. அவருக்காக நீங்கள் மற்றவங்களெல்லாம் பதிவு பண்ணுங்க பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறது நல்லா இல்லை. நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும், நீங்கள் எதுக்கு இதை போடுறாங்க. அம்பேத்கருக்கு மாலையிட்டதை வரவேற்கணும், ஐயா பெரியாருக்கு மாலை இட்டீங்களா வரவேற்கணும். அதை போலவே எங்கள் தாத்தா திருவி கல்யாண சுந்தரத்துக்கு நீங்கள் மாலை இடணும், மதிப்பளிக்கணும். அதை போலவே எங்கள் தாத்தா இந்த தமிழ் தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளுக்கு நீங்கள் போடணும், தமிழ் தென்றல் திருவிக்காவுக்கு போடணும், தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளையும் போற்றணும், எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனையும் போற்றணும். இன்றைக்கி போய் அவருக்கு ஒன்றும் பெரிய இந்த மாதிரி அடையாளங்கள் இல்லை, எங்கள் அடையாளம் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த நெஞ்சளவு ஒரு சிலை வச்சுருப்பாங்க கிண்டியில், நான் அங்கே இருந்தால் அங்கே போடுவேன், இன்றைக்கி இங்கே போடுறேன். நீங்கள் அதையும் பண்ணணும், தொடர்ச்சியாக பண்ணணும். தாத்தா முத்துராமலிங்கத்தருக்கு வரணும், இமானுவேல் சேரனுக்கு வரணும், தீரன் சின்னமலைக்கு போடணும், பூலித்தேவனுக்கு போடணும், பாட்டி வேலுநாச்சியாருக்கு போடணும், மருதுபாண்டியரை போற்றணும், அழகுமுத்துக்கோனை போற்றணும், சுந்தரலிங்கனாரை போற்றணும், தமிழ் அடையாளங்களையும் போற்றணும். புரியுதா? நாங்கள் அண்ணல் அம்பேத்கரை நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு இதன் மூலமாக விளங்கி அண்ணல் அம்பேத்கரை அறிவு ஆசானாக இருப்போம், எங்களுடைய பெருமைமிக்க வழிகாட்டியாக இருப்போம். ஆனால் தலைவர்களாக எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர், MC ராஜா இவர்களைத்தான் ஏற்போம். ஏன்னா தகப்பன் என்பவன் பெத்தவனாகவும் தலைவன் என்பவன் என் ரத்தவனாகவும் இருக்கணும்.
சார், seeman உள்ளிட்ட பல கட்சி தலைவர்கள்,
சார், தமிழ்நாட்டில் பெரியார்
கொஞ்சம் இருங்க, ஒன்று ஒன்றா
seeman உள்ளிட்ட பல கட்சி தலைவர்கள் திராவிட சித்தாந்தத்திலிருந்து தமிழகம் மாறணும் அப்படிங்கிற மாதிரி போராடுறீங்க. நீங்க சரி, பிஜேபி அவங்க தான் சொல்றாங்க, நீங்களும் தான் சொல்றீங்க. இப்போ ஒருவேளை vijai அரசியலுக்கு வரும்போது திராவிட சித்தாந்தத்தோடு வந்தார் அப்படின்னாக்க அவர் அரசியல்ல சோவிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் யூகத்திலே கேட்க வந்தாருன்னா பொண்ணு என் தம்பி வந்து சொல்லட்டும், நான் தமிழ் தேசிய தத்துவத்தில் இருக்கேன், உங்களுக்கு நீங்கள் வியப்பாக இருக்குது. இந்த நாடே என் நாடு, இந்திய நாடே பாரத நாடே பைந்தமிழன், இந்திய நாடே ஏன் நாடு. இதை நான் சொன்னால் கூட நீங்கள் வெறுக்கலாம். ஆனால் அம்பேத்கரே சொல்கிறார், இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் அவர்கள் தான். இன்னும் வேறு பல பேர் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த இனக்கூட்டம் தமிழர்கள்ன்றான். அப்போ இந்த நாடு தமிழ்நாடு, இங்கே வாழுகிற மக்களினுடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, அவருடைய பாட்டு, இசை, கூத்து, நடனம், இது அவன் வந்த பெண்ணிய உரிமை, அவர்களுக்கு என்ன பொருளாதார வளர்ச்சி, தொழில் கட்டமைப்பு, இதெல்லாம் இருக்குல்ல. தொன்று தொட்ட வேளாண்மை, நீர்வள பாதுகாப்பு, கடல் வளம், காட்டு வளம், நிலவளம், மலை வளம், மணல் வளம், இதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு அரசியல் இருக்குது. இந்த தேசம் தமிழ் தேசம், இங்கே இந்த இது அரசியல் தமிழ் தேச அரசியல் இதானே இருந்திருக்கணும். நீ இல்லாத இந்தியத்தை பிடிச்சிட்டு வர்ற, இல்லாத திராவிடத்தை பிடிச்சிட்டு வர்ற. இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிக்க முதல்வர் அவர்கள், அமெரிக்காவில் போய் திராவிடம் பேசலையே. திரண்டு இருக்கிற திராவிடர்களை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சின்னு வார்த்தையை பதிவு பண்ணலையே, ஏன் பதிவு பண்ணல சொல்லுங்க? தமிழ் மக்களையெல்லாம் பார்க்கும்போது சாதி மதங்களை கடந்து நம்மளை ஒன்றிணைக்கிற வலிமை தமிழுக்குத்தான் உண்டு என்று ஏன் பேச வேண்டிய அவசியம் வருது? தமிழர்களையெல்லாம் ஒட்டுமொத்தம் ஏன் திராவிடர்களை, திரண்டிருக்க திராவிடர்களை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சின்னு ஏன் சொல்ல முடியல? அப்போ இல்லை, திராவிட அவன் மொழி எது? அவன் நிலப்பரப்பு எது? சொல்லுங்க. எது எது உன் மொழி, எது உன் நிலப்பரப்பு? இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா, உருவாக்கப்பட்டதா? 2600 ஆண்டுக்கு மூத்த ஒரு நாகரிகத்தை நீ தோண்டி எடுக்கிற கீழடியில், அது என்னுடைய நாகரிகம். ஆனால் நீ வந்து இந்திய பண்பாடுங்கிற, திராவிட நாகரிகங்கிற ஒரு சொல்லை கூட எனக்கு விட்டு தர முடியலடா உன்னால. அவ்வளோ பயம் இருக்குல்ல.